vitamin D மாத்திரைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. ஒரு மனுஷனுக்கு vitamin D வேணும்னா அவங்களுக்கு vitamin d deficiency இருக்கும். ஏன்னா அப்போது அந்த குறிப்பிட்ட ஒரு மாதம் காருக்குள்ளேயும் ஏசி, ஆஃபீஸ்லேயும் ஏசி, வீட்லேயும் ஏசி. எனது கருத்து. வணக்கம் நண்பர்களே. vitamin D மாத்திரை குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா? vitamin D மாத்திரையை குழந்தைகளுக்கு சாப்பிடணும்னு சொல்லி மருத்துவர்கள் சிபாரிசு செய்கிறதா நிறைய பெற்றோர்கள் என்னை கூப்பிட்டு vitamin D மாத்திரைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. புரிஞ்சுக்கங்க, vitamin D மாத்திரைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. நோ. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. விட்டமின் டியை மாத்திரை ரூபத்தில் மருந்து ரூபத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கவே முடியாது. ஆமாங்க, ஒரு மனுஷனுக்கு vitamin D வேணும்னா சூரிய வெளிச்சத்தில் மட்டும்தாங்க கிடைக்கும். இதை தவிர சோர்ஸ் கிடையவே கிடையாது. அதுவும் குறிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது உச்சி முதல் உள்ளங்கால் வரை சுத்தமான செக்கு நல்லெண்ணெயை உடம்புல தேய்ச்சிட்டு வெயிலில் போய் நின்று சூரிய வெளிச்சம் அந்த எண்ணெயில் பட்டு உடம்புக்குள்ளே போய் அதுதான் நமக்கு விட்டமின் டியை உருவாக்குமே தவிர இதை தவிர சோர்ஸ் கிடையவே கிடையாது. நீங்கள் யூரோப் நாடுகளை போய் பாருங்கள், அவங்களுக்கு vitamin d deficiency இருக்கும். ஏன்னா சூரியனே கிடையாது. அப்போது குறிப்பிட்ட அந்த சம்மரில் குறிப்பிட்ட நாள் வந்தால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? எல்லாரும் பீச்சுக்கு போய் குறைந்த ஆடைகளில் அந்த சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி படுத்து கிடப்பாங்க. அதனால் லீவ் விட்டுருவாங்க. அப்போது அந்த குறிப்பிட்ட ஒரு மாதம் அவங்க எவ்வளவு நேரம் வெயிலில் படுத்திருக்காங்களோ, வெயில் உடம்புல படுற மாதிரி வாழ்கிறாங்களோ, அப்பொழுது தான் மிச்சம் இருக்கிற 11 மாதம் அவங்க விட்டமின் டியோட துணையோட நிம்மதியாக ஹாப்பியாக ஆரோக்கியமாக வாழ முடியும். நமக்கு இங்கே ஏற்கனவே சூரியன் இருக்குது. சூரியன் இல்லாத நாடுகளில் பாவம் அந்த சூரியன் எப்போ வரும்னு காத்திருக்கிறாங்க. இங்கே எப்பவுமே இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? காருக்குள்ளேயும் ஏசி, ஆஃபீஸ்லேயும் ஏசி, வீட்லேயும் ஏசி, எல்லாம் அடைச்சி வச்சுட்டு சூரிய வெளிச்சத்துலேயே போகாமல் வாழ்கிறதுனால நமக்கெல்லாம் vitamin D குறைபாடு இருக்குதுங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு அந்த மாத்திரை கொடுக்கவே கூடாதுங்க. அதனால் உங்கள் குழந்தைகளுக்கு உடம்பெல்லாம் நல்லெண்ணெய், அது சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணும். இந்த டிவியில் விளம்பரம் வர எந்த நல்லெண்ணையும் வாங்காதீங்க.
சுத்தமான ஒரிஜினல் செக்கு நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை குழந்தைகளுக்கு நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி சூரிய வெளிச்சத்தில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில், அதாவது வந்து குழந்தைக்கு இதமான சுடுதண்ணியில் குளிக்க வச்சிங்கன்னா இப்படித்தான் vitamin d ஒரு குழந்தைக்கு கிடைக்குமே தவிர மாத்திரை ரூபத்தில் மருந்து ரூபத்தில் கிடைக்கவே கிடைக்காது. ஆமாங்க. அதனால் தயவு செய்து மருத்துவர்கள் சிபாரிசு செய்யும் அந்த vitamin d மாத்திரைகளை சாப்பிடவே கூடாது என்பது எனது கருத்து. இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு எப்படியெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி விடுறது, இங்கே குழந்தைக்கு மசாஜ் பண்ணுறது ஒரு தெரப்பிங்க, அது ஒரு ஆர்ட், கலை. இப்படி மசாஜ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத குழந்தையோட ஒரு பொம்மையை வச்சு மசாஜ் பண்ணி அதை எப்படி குழந்தைக்கு மசாஜ் பண்ணுறதுங்கிற அதுக்கு வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இளங்காப்பு கலை அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொரு மாதம் நடந்துட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், குழந்தையோட பெற்றோர்கள் அந்த வகுப்பில் கலந்துக்கணும். இந்த வகுப்புக்கு பேர் இளங்காப்பு கலை, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, நீங்கள் பார்த்து டொனேஷன் கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பை எடுப்பவர் யார் தெரியுங்களா? சிங்கப்பூரில் பல குழந்தைகளுக்கு இது போல் மசாஜ் தெரப்பி, குழந்தைக்கான டேக் கேர் பண்ணுற ஒரு அருமையான சர்டிஃபைடு ஒரு நபர் திருமதி ஜெம்மா பிரான்சிஸ் அவர்கள் நமது வேண்டுகோளுக்காக இந்தியா வந்து கோயம்புத்தூரில் வந்து நம்ம ஸ்டுடியோவில் உட்காந்து 5 நாள் எல்லா விஷயத்தையும் பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்கங்க. ஆமாங்க, இதெல்லாம் ஒரு 50,000 ரூபா மதிப்புள்ள வகுப்புங்க. அதை விருப்பத்தை வகுப்பாக நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எனவே இந்த குழந்தைகள் வளர்த்தும் பெற்றோர்கள் இளம் காப்பு கலை அப்படிங்கிற இந்த வகுப்பில், ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் இளங்காப்பு கலை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஆமாங்க, இப்போல்லாம் குறிப்பிட்ட டைமில் மட்டும் ஆன்லைன் வகுப்பு இல்லைங்க. குறிப்பிட்ட நாளில் 23 மணி நேரத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த வகுப்பை திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி சிறப்பு ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கிறோம். எனவே இளங்காப்பு கலை அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக vitamin d மாத்திரைகள், மருந்துகள் குழந்தைகள் பெரியவங்கள் யாருமே சாப்பிடவே கூடாது. இது சூரிய வெளிச்சத்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் மாதம் ஒரு முறை, குழந்தை மட்டும் இல்லைங்க, எல்லோரும் மாதம் ஒரு முறை உடல் முழுவதும் சுத்தமான செக்கு நல்லெண்ணெயை தேய்த்து சூரிய வெளிச்சம் இருக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி இருந்து அதுக்கப்புறம் சுடு தண்ணீரில் குளிக்க வேண்டும். இப்படி குளித்து விட்டால் நமக்கு தேவையான vitamin d கிடைத்துவிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே வேண்டாங்க. வெயில் உடம்புல பட்டாவே போதுங்க. அவ்வளோ வெயில் வெளிச்சம் இருக்குது, அவ்வளோ வெயில் இருக்குது.
எனவே இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் 5000 ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் 5000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.